ஆனால் இங்கே ஒரு மருமகன் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னாங்க, போதை வஸ்து பாவிச்சிட்டு வந்து தன்னுடைய மாமியை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறார். அழவும் முடியலை, சிரிக்கவும் முடியலை. அழுதாலும் கேட்பாங்க, சிரித்தாலும் கேட்பாங்க. எவ்வளவோ மன அழுத்தங்களோட இன்றைக்கு நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் உள்ளத்தில் எவ்வளவுதான் கவலை இருந்தாலும் அழுது கொள்ள முடியாது. சிரித்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் அழுதா கேட்பாங்க. வீட்டில் இருந்தாலும் சரி, வேறு பொது இடமாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அழுதா கேட்பாங்க, ஏன் அழுகிறாயின்னு சொல்லி. இடத்தை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க, கிரைன் கிளப். இங்கே போனாக்கா ஒரு டிஷ்யூ பேப்பரும் ஒரு காப்பியும் ஒரு கட்டிப்பிடித்தலும் கிடைக்கும். இங்கே போனால் உங்களோட மனசில் உள்ள அவ்வளோ கவலையும் வெளியாக்கி கொண்டு வரலாம். உங்களுக்கு என்னென்னலாம் உங்களோட வாழ்க்கையில் சோகம் ஏற்பட்டு அழாமல் இருந்தீங்களோ அதெல்லாம் நினச்சி அங்கே போனால் நீங்கள் அழுது போட்டு வரலாம். ட்ரெயினும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மூவ் ஆக தொடங்கிட்டுது. இவ என்ன நினச்சிக்கிறா, ஓடி போய் ஏறுவோம் சொல்லி போட்டு ஓடினவ பாருங்கள், கால் தவறி அப்படியே கீழே விழுந்துட்டா. அந்த இடத்து சம்பவ இடத்துலையே ஒரு கால் அப்படியே துண்டா போச்சுங்க, துண்டா போச்சு. அழவும் முடியலை, சிரிக்கவும் முடியலை. அழுதாலும் கேட்பாங்க, சிரித்தாலும் கேட்பாங்க. எவ்வளவோ மன அழுத்தங்களோட இன்றைக்கு நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் உள்ளத்தில் எவ்வளவுதான் கவலை இருந்தாலும் அழுது கொள்ள முடியாது. சிரித்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் அழுதா கேட்பாங்க. வீட்டில் இருந்தாலும் சரி, வேறு பொது இடமாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அழுதா கேட்பாங்க, ஏன் அழுகிறாயின்னு சொல்லி. இன்றைக்கு நிறைய பேர் அழுது கொள்ள முடியாமல் அப்படியே அடக்கி கொண்டு இருக்கிறதுனால நிறைய விளைவுகள் பின்னுக்கு, அதாவது வருகிற கண்ணீரை வெளிப்படுத்தாமல் இருக்கிறதுனால எத்தனையோ வெவ்வேறுபட்ட நோய்கள்லாம் இன்றைக்கு மனுஷர்களுக்கு வந்து கொண்டிருப்பதாக ஒரு சில தகவல்கள் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் காரணமாக வச்சு இன்றைக்கு இந்தியாவில் இந்த கிரைன் கிளப்னு சொல்லி ஒரு இடத்தை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க, கிரைன் கிளப். இங்கே போனாக்கா ஒரு டிஷ்யூ பேப்பரும் ஒரு காப்பியும் ஒரு கட்டிப்பிடித்தலும் கிடைக்கும். இங்கே போனால் உங்களோட மனசில் உள்ள அவ்வளோ கவலையும் வெளியாக்கி கொண்டு வரலாம். உங்களுக்கு என்னென்னலாம் உங்களோட வாழ்க்கையில் சோகம் ஏற்பட்டு அழாமல் இருந்தீங்களோ அதெல்லாம் நினச்சி அங்கே போனால் நீங்கள் அழுது போட்டு வரலாம். நான் நினைக்கிறேன் டிஷ்யூ பேப்பர் ஏன் தராங்களோ தெரியலை, கண்ணீர் துடைக்கவோ தெரியலை. ஆனால் ஒரு சார்ஜ் பண்ணுறாங்க. அழுகிறதுக்கு நம்ம காசு அழுது போட்டு காசும் கொடுத்துட்டு வர வேண்டிய சூழ்நிலை. இப்படியாப்பட்ட ஒரு செய்தியை இன்றைய தினம் பார்த்துருந்தேன். இந்த செய்தியை பார்த்ததும் எனக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இந்த செய்தி ஒரு ஆச்சரியமான செய்தியாக காணப்பட்டிருந்தது எனக்கு.
ஏன் அழுகிறதுக்கும் கூட காசு கொடுத்தாயா அழுகிட்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னென்னமோ வியாபாரங்கள் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இன்றைக்கு அழுகிறதுக்கு தன்னுடைய ஒரு சோகத்தை வெளிப்படுத்துவது கூட அதை ஒரு பிஸ்னஸாக இன்றைக்கு மக்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. வியாபாரமாக நினச்சி அடுத்தவங்களுடைய கவலையை வியாபாரமாக எண்ணி அதை ஒரு வியாபாரத்தலமாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள். இது இந்த ஒரு செய்தியை நான் இன்றைக்கு பார்த்ததுலேருந்து எனக்கு நிச்சயமாக இதை பற்றி உங்களுடன் சொல்லணும், பேசணும்னு நினச்சிருந்தேன். இது சம்மந்தமான உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்கள் இந்த காணொலிக்குள்ளே பதிவிட மறக்காதீங்க. அதே நேரத்தில் இன்றைக்கு ஒரு துக்கமான ஒரு செய்தி, இன்னொரு செய்தி கிடைக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு செய்தி, காங்கேசன் துறை ரயில்வே ஸ்டேஷனில் நடந்த சம்பவம். ஒரு பெண்மணி ஒன்று, அவள் வந்து நான் நினைக்கிறேன் ட்ரெயினில் பிரயாணம் போகிறதுக்கு வந்து கொண்டிருக்கிற நேரத்தில், அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு ஏதோ லேட் ஆகிட்டு போல், ட்ரெயினும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மூவ் ஆக தொடங்கிட்டுது. இவ என்ன நினச்சிக்கிறா, ஓடி போய் ஏறுவோம் சொல்லி போட்டு ஓடினவ பாருங்கள், கால் தவறி அப்படியே கீழே விழுந்துட்டா. அந்த இடத்து சம்பவ இடத்துலையே ஒரு கால் அப்படியே துண்டா போச்சுங்க, துண்டா போச்சு. என்ன சொல்கிறது, இப்படியாப்பட்ட செய்திகளை இப்போ வந்து பழகி போச்சு. இப்போ இது இந்த மாதிரி செய்திகள் ஆரம்ப காலங்களில் இப்படி ஒரு செய்தி ஒன்று நம்ம பார்த்தோம்டா கேட்டோம்னு சொன்னாக்கா கொஞ்சம் ஆச்சரியமாக கேட்போம், ஆச்சரியமாக பார்ப்போம், வியப்போட பார்ப்போம். ஆனால் இப்போ அப்படி இல்லை பாருங்கள், உலகத்தில் இதெல்லாம் இப்போ சகஜமாக போச்சு. கால் துண்டாகிறது, மனுஷன் நசுங்கி சாகிறது, நிறைய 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 செய்திகள் தொடர்ச்சியாக அன்றாடம் வருவதனால இப்போ இதெல்லாம் ஒரு கணக்கில்லாமல் போச்சு. இது காங்கேசன் துறை பக்கத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் நடந்த சம்பவம். இப்போ அவள் பட்டுக்காயம் அடைஞ்சவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறா. இப்போ அவள் சிகிச்சை பெற்று வாரா. ஆனால் ஒரு கால் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அது அந்த இடத்துலையே துண்டாவிட்டு, கால் தண்டவாளத்திலேயே ஒரு கால் துண்டாவிட்டது. ஒரு கால் இல்லாமல் தான் ஆள் எடுத்தது. யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். என்ன என்ன அவசரத்தில் எங்கே போகிறதுக்கு வந்தாவோ, என்ன பிரச்சனையோ அவருக்கு, ஏன் அந்த ட்ரெயினை விட்டால் வேறு ஏதாச்சும் ட்ரெயினில் போகலாம், இல்லாட்டி வேறு பஸ்ஸில் போகலான்னு கூட நினைக்கலை. ஆனால் அதில் போயே ஆகன்ற ஏதோ ஒரு அவருக்கு ஒரு தேவைப்பாடு இருந்திருக்கலாம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விஷயங்கள் தேவைப்பாடுகள் அடங்கியிருக்கிறது. அதை நம்மளால் யூகிக்க முடியாது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொன்னாக்கா இன்னொரு செய்தி ஒன்று கிடைக்கப்பட்டிருந்தது. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இப்படியாப்பட்ட செய்திகள்லாம் இப்போ ஒரு பழகி போச்சு. நம்ம உதாரணத்துக்கு திருமணம் முடிச்சிட்டோம்னு சொன்னாக்கா நமக்கு அந்த பெண் தந்த மாமியார், அந்த மாமியாரை நம்ம எப்படி பார்ப்போம்? நம்மளுடைய இன்னும் ஒரு தாயாக நினைப்போம். அதாவது வயிற்றில் அவங்களோட வயிற்றில் பிறக்காத ஒரு பிள்ளையாக நம்ம அவங்களுக்கு இருப்போம்.
அதுதானே கடமை, ஒரு மருமகனுக்கு கிடைக்கிற கடமை. நம்மளுடைய மாமியாரை நம்மளும் ஒரு தாயாக மதிக்கணும். ஆனால் இங்கே ஒரு மருமகன் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னாக்கா, போதை வஸ்து பாவிச்சிட்டு வந்து தன்னுடைய மாமியை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறார். இதை தாங்கிக் கொள்ள முடியாத மாமியார் கொஞ்சம் அந்த நேரத்தில் அவங்க காயம் பட்டு வைத்தியசாலைக்கு போய் சிகிச்சை பெற்றுட்டு வந்திருக்கிறாங்க. வந்தவங்க திருப்ப அடுத்த நாள் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு சொன்னாக்கா, அதே மருமகன் மீண்டும் போயிட்டு அவர் போதை வஸ்து பாவிச்சிட்டு வந்து திருப்பவும் அதே தப்பை பண்ண போயிருக்கிறாரு. மாமியாருக்கு சரியான கோபம் வந்து மாமியார் பக்கத்தில் இருந்த தடியை எடுத்து தலையில் அடித்த இடத்துல மருமகனார் உயிரிழந்துட்டார். இது செய்ய வேண்டிய வேலை தான். ஆனால் பாருங்கள், இன்றைக்கு உலகத்தில் எப்படியாப்பட்ட விஷயங்கள், எப்படியாப்பட்ட விஷக்கிருமிகள்லாம் இருக்கிறார்கள் இந்த உலகத்தில்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். போதை ஒரு மனிதனை எந்த அளவுக்கு மாற்றுகிறது, எவ்வளவோ பிரச்சனைகள் நாட்டில் இருக்கிறது. இந்த போதை வஸ்து சம்மந்தமாக பேசணும்னு சொன்னாக்கா நிறைய போதை வஸ்துகள் நம்மளோட நாட்டில் இருக்கிறது. எல்லா ஊர்லேயும் போதை வஸ்துகள் இருக்குது. ஒரு சில இடங்களில் அது சம்மந்தமாக தீவிரமாக இப்போ முயற்சி செஞ்சு கொண்டு வராங்க அந்த போதையை ஒழிக்கிறதுக்கு. ஆனால் ஒரு சில இடங்களில் இந்த போதையை பாவிக்கக்கூடியவர்கள் ஒருபோதும் காட்டி கொடுக்கிறது கிடையாது. ஆனால் ஊரில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் நிச்சயமாக அந்த போதை வஸ்துக்களை விற்பனை செய்யக்கூடியவர்களை கட்டாயம் அவர்களுக்கு எதிரான அனைத்து முயற்சிகளையும் முடிஞ்சளவு நம்ம செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் எமது எதிர்கால சந்ததிகளுக்கு ஒரு நல்ல வாழ்வு அமைச்சு கொடுக்க நினைச்சா நாம் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இந்த போதை வஸ்துக்களை ஒழிக்கிறதுக்கு நாம் முன்முறமாக நிற்கணும். நம்மளோட ஊர்களில் அப்படியாப்பட்ட ஒரு விஷயங்களில் யாராச்சும் இறங்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க, போதை வஸ்துக்கள் விற்பனையாளர்கள் இருக்கிறாங்க தானே, அவர்களை நம்ம முடிஞ்சால் எப்படியாச்சும் அவங்கள கையுமையமாக பிடிச்சி கொடுக்குறது தான் நம்மளோட வேலையாக இருக்கணும். அந்த வேலையை நம்ம இப்போலேருந்து செய்ய ஆரம்பித்தோம்னு சொன்னாக்கா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சிறந்த எதிர்காலத்தை நாமளே அமைச்சு கொடுக்குறோம்ன்றதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது போன்ற செய்திகளை நீங்களும் தொடர்ச்சியாக பார்க்க விரும்பினால் எந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.